கேட்டை ஆகியவற்றை சார்ந்தவர்களுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள் இது மிகச் சிறந்த இடமாகும். இப்பொழுது குரு இருக்கிறது ஐந்தாம் இடத்தில் இருந்து விருச்சிக ராசியை பார்க்கின்றார். குரு பார்வையிட கடந்த ஒரு காலம் ஓராண்டு காலமாக இந்த குரு பார்வையினாலே பலவிதமான இக்கட்டுகள் வந்தாலும் கூட அவற்றையெல்லாம் சமாளித்து பலவிதமான நன்மைகளை பேர் புகழை அடைகிறார்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானமாகும். சேமிப்பு வங்கி கணக்கில் பணம் ஓரளவு சேர்க்க முடியும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வலுக்கும். சிலருக்கு இருதய அறுவை சிகிச்சை மற்றும் உஷ்ணாதிக்க நோய்கள் ஏற்படலாம். சிகிச்சை பெற்று குணமடைவார்கள் அவர்கள் குரு பார்வையினாலே. நான்காம் இடத்திலே சனி இருக்க இந்த நோய்களை எல்லாம் கொடுத்தாலும் கூட ஐந்தாம் இடத்திலே இருந்து குரு பார்ப்பதனாலே இந்த நோய்களை எல்லாம் இருந்து குணமடையக்கூடிய அந்த குரு பார்வையினாலே இவர்களுக்கு நன்மை கிடைக்கிறது. இருபத்தி இரண்டு நான்கு இருபத்தி மூன்றாம் தேதி என்று குரு ஆறாம் இடத்தில் செல்கின்றார். ரோக குரு குண சத்ரு ஸ்தானத்தில் செல்கின்றார். வயதானவர்களுக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கும். சுயமாக கடன் வாங்கி புதிய சொத்து வாங்க நேரும். குடமுழுக்கு மராமத்து செய்ய நேரிட்டவர்கள் பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்கள் வாங்க நேரிடும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ராகு பகவான் எட்டு பத்து இருபத்தி மூன்றாம் தேதி என்று இடம்பெயர்கின்றார். அதன் அதனாலே விளையாட்டு வீரர்களுக்கு பரிசும் பாராட்டும் கிடைக்கும். விவசாயத்தில் நல்ல மகசூல் கிடைக்கும். பழைய சொத்தை விற்றுவிட்டு புதிய சொத்தை வாங்க நேரும். பொருளாதாரம் நல்ல வளர்ச்சி அடையும். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு நெருக்கடிகள் நெருக்கடிகள் உண்டாகலாம். பழைய நண்பர்களால் சண்டை சச்சரவு ஏற்படலாம். கேது பகவான் எட்டு பத்து இருபத்தி மூன்றாம் தேதி என்று கன்னிக்கு செல்கின்றார். பொன், வெள்ளி, செம்பு, தாமிரம், இரும்பு, ஈயம் போன்ற துறைகளில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டு குடும்பத்தில் இருந்து சிலர் தனி குடித்தனம் செல்ல நேரும். பங்கு மார்க்கெட் வியாபாரம் செய்து சில சொத்துக்களை இழக்க நேரிடலாம். சினிமா துறையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அடைய நேரும். குல தெய்வ வழிபாடு முறையாக செய்ய முடியும். கணவன் மனைவியிடையே கருத்து மாறுபாடு வேறுபாடு லேசான தலை தூக்கி விலகும். இவர்கள் மேற்கொள்ள வேண்டிய விருச்சிக ராசிக்காரர்கள் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரங்கள்: தேய்பிறை அஷ்டமி திதியில் ஸ்ரீ காலபைரவருக்கு மிளகு தீபம் மற்றும் இருப்பை எண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கவும். காலையில் சூரிய பகவானை வணங்கி வரவும். குரங்குகளுக்கு தயிர் சாதம் சாப்பிட கொடுக்கவும். ஸ்ரீ முருகன் கோவிலுக்கு விபூதி, பன்னீர், ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை தானமாக கொடுக்கவும். இப்படிப்பட்ட பரிகாரங்களை மேற்கொண்டால் அவர்களுக்கு இதன் மூலமாக எண்பத்தைந்து சதவீதம் நற்பலன்கள், நலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக.